ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஒளியியல் லெசன் லைட் இருக்குது இல்லையா, ஆப்டிக்ஸ் அல்லது லைட் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த லெசன்லேருந்து தான் ஒரு இருபத்தைந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். பத்தாவது வகுப்புலேருந்து தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். சரியா? புத்தாம் பத்தாம் வகுப்பில் புக்குக்கு உள்ளே இருந்து புக் பேக் கொஷின்ஸ் தவிர புக்குக்குள்ளே இருந்து நமக்கு லைன் பை லைனாக இந்த அளவுக்கு கொஷின்ஸ் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஷின் எடுக்கிறோம். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக பார்த்து எடுத்துருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தைந்து வினாக்கள் கிடைக்கும். அது தவிர நம்ம அடுத்த வீடியோவில் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள் நம்ம விடை பார்க்க போகிறோம். சரியாமா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். T N P S C TET exam prepare பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டிஎன் டிஎன்பிஎஸ்சிக்கு சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி யாரும் பேனிக் ஆக வேண்டாம். நம்ம டென்த்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற புக்ஸை நல்லா தரவாக படிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்லேயும் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு சில டாபிக்ஸை படித்தோம்னாலே நம்ம நல்லாவே நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். முக்கியமாக நம்ம தமிழ் அதிகமாக படிக்கணும். அதனால தமிழை ரொம்ப டைம் எடுத்துக்கலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சயின்ஸ்லேருந்து பார்க்குறோம். பத்தாவது வகுப்பு சயின்ஸு முதல் இயல் முந்தின வீடியோவில் பார்த்துருக்கோம். அதனால நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாவது இயல் பார்க்க போகிறோம். பாருங்க, காற்றில் அல்லது ஒளியில் வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம். காற்றில் அல்லது வெற்றிடத்தில். ஏன் அப்படின்னா காற்றில் ஒளி பரவும், அது தவிர வெற்றிடத்திலும் ஒளி பரவும். காற்று இல்லாத இடத்துலையும் எந்த ஒரு ஊடகமுமே இல்லாத இடத்துலையும் நம்ம ஒளி வந்து செல்லும். அதுதான் இதனுடைய பொருள். மேகக்கூட்டங்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் அல்லது ஒரு திரவம் உள்ள கடலுக்கு கீழேயா இருந்தாலும் சரி, லைட்டு போகும். சரியா? ஓகே. ஆனா காற்றுல அதனுடைய திசை வேகம் என்ன, எவ்வளவு திசை வேகத்துல அது போகும்? விடை பார்த்துடலாமா? ஆஹ் ஏன் நம்ம வந்து வெற்றிடத்தில் சொல்றோம் அப்படின்னா நம்ம சவுண்ட் இருக்கு இல்லையா, சவுண்டு அங்க வந்து ஒளி சவுண்ட் வந்து பரவ ஊடகம் தேவை. ஓகேவா? ஆனா காற்று பரவதுக்கு ஊடகம் சாரி லைட் பரவதுக்கு வந்து ஊடகம் தேவையில்லை. விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி. அதுதான் மீட்டர் வினாடியின் அடுக்கு மைனஸ் ஒன்றுன்னு சொல்லலாம், அல்லது மீட்டர் பை வினாடின்னு கொடுத்துருக்கலாம். ஓகே, அடுத்த வினா பார்க்கலாம். அலை நீளம் மற்றும் அதிர்வெண் இந்த ரெண்டுக்கும் இடையே உள்ள தொடர்பு. அலை நீளம், அலை நீளம்ங்கிறதுக்கு குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா லேம்டா, அதிர்வெண்ங்கிறது வி. சரியா? ஸோ இந்த ரெண்டுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா V V is equal to N lambda. சரியா? V is equal to N lambda. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஒளி விலகல். ஒளி விலகல் அப்படின்னா வந்து ஒளி ஒரு இப்போ நம்ம ஒரு டார்ச் லைட் எடுத்து நம்ம அடிக்கும்போது சுவரில் படும்போது அது ஒரு ஸ்ட்ரைட்டாக போகும். இதுவே தண்ணிக்குள்ளே போ அடிச்சிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பெண்ட் ஆகி வளைஞ்சு போகிற மாதிரி தெரியும் இல்லையா? அதுதான் அந்த நிகழ்வை தான் நம்ம ஒளி விலகல்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? ஒளி எதிரொலிப்பு, ஒளியின் திசைவேக மாறுபாடு, ஒளியின் வண்ண மாறுபாடு, ஏ மற்றும் பி.
ஒளி விலகல் அந்த நிகழ்வு தான். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஒளியினுடைய திசை வேக மாறுபாடு. ஒளி வந்து ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்குள்ள போகும்போது அதனுடைய திசையில வந்து மாறுபடும், திசை வேகம் போகிற ஸ்பீடு வந்து மாறுபடும். இப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்னா, நாம வந்து த தரையில நல்லா நடப்போம், இதுவே தண்ணியில போகும்போது நம்மளுடைய வே ஓடக்கூடிய அந்த வேகம் மாறுபடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்குள்ள, காற்று ஊடகத்திலிருந்து நீர் ஊடகத்துக்குள்ளேயோ அல்லது கண்ணாடி ஊடகத்துக்குள்ளேயோ போகும்போது அதனுடைய திசை வேகம் மாறுபடும். அதுதான் வந்து ஒளி விலகல் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்குது. ஒளி எதிரொலிப்புனா உங்களுக்கு தெரியும், நம்ம கண்ணாடியில செலுத்தக்கூடிய ஒளி அதே இதுல நமக்கு வந்து திருப்பி வர்றது, அதுதான் எதிரொலிப்பு. ஒளியின் வண்ண மாறுபாடுங்கிறது வந்து வண்ணம் மாறுபடுது. ஓகே, அடுத்து என்ன பார்க்கலாம். பின் வருவனவற்றில் ஒளி விலகல் எண்ணோடு தொடர்புடைய சரியான வாய்ப்பாடு. ஒளி விலகல் எண் அப்படின்னா ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்குள்ள போகுது இல்லையா? அப்போ முதல் ஊடகத்தை சார்ந்து ரெண்டாவது ஊடகத்துல எவ்வளவு அளவு வந்து அது விலகல் அடைஞ்சு போகுது. இப்ப காற்றுல மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி வேகத்துல போகுது. இதுவே நீங்க கண்ணாடிக்குள்ள போகும்போது எவ்வளவு ஸ்பீட்ல போகுது மாறுபடும் இல்லையா? அது எந்த அளவுக்கு மாறுபட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ஒளி விலகல் எண். இதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு mu is equal to sine I by sine R அப்படிங்கிற ஃபார்முலா நம்ம பயன்படுத்தியிருப்போம். அதே மாதிரி இன்னொரு ஃபார்முலாவும் இருக்குது, அதுதான் என்னங்கிறது நமக்கு வினா. ஓகே, விடை பார்த்துடலாம். Mu is equal to C by V. சரியா? Mu is equal to C by V. முதல் ஊடகத்தை சார்ந்து இரண்டாவது ஊடகத்தின் ஒளி விலகல் எண் அப்படின்னு சொல்லலாம். Mu is equal to C by V. இதை ஸ்னெல்ஸ் லான்னு சொல்லுவாங்கம்மா, அதுக்கும் இதுதான் sine I by sine R சொல்றோம் இல்லையா, அதுதான் ஸ்னெல்ஸ் லான்னு சொல்றது. ஓகே, அடுத்தது பாருங்க, கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம். கண்ணுறு ஒளினா என்ன? நம்ம பாக்குறோம்ல வெள்ளொளி, இதுதான். அந்த வெள்ளொளிங்கிறது என்ன? ஏழு வண்ணங்களினுடைய தொகுப்பு இல்லையா? அந்த ஏழு வண்ணங்கள் அதை தான் நம்ம வந்து வெள்ளொளியா பாக்குறோம், வெள்ளை நிற ஒளியா பாக்குறோம். அந்த ஏழு வண்ணங்கள் தனித்தனியா பிரிகை அடைகிற நிகழ்வு என்னன்னு சொல்றாங்க, நிறப்பிரிகை அப்படின்னு சொல்றோம். அந்த ஏழு வண்ணங்களை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்குவோம்? விப்ஜிஆர் அப்படிங்கக்கூடியதுல ஞாபகம் வச்சுக்குவோம். விப்ஜிஆர் அப்படிங்கிறது எப்படிமா, பிங்கிறது வயலட்டு, அதே மாதிரி I V ஐங்கிறது வந்து இண்டிகோ கருநீலம், பி ப்ளூ, ஜிங்கிறது வந்து green, Y yellow, O orange, R red. சரியா? ஸோ இந்த ஆர்டர்ல விப்ஜிஆருங்கிறத ஞாபகம் வச்சுக்குவோம். இந்த இந்த ஏழு வண்ணங்கள்ல எது வந்து குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம்? சரியாமா? குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம்னா அது வந்து ஃபர்ஸ்ட் விலகல் அடைஞ்சு போகிறது. ஓகே, விடை பார்த்துடலாமா? விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊதா. சரியா? பி வயலட் சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து குறைந்த அலைநீளம் கொண்ட நிறம். அப்ப அதிக அலைநீளம் கொண்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல வர்ற ஆர் ரெட். சரியா? அதுதான் வந்து அதிக அலைநீளம் கொண்டது.
அடுத்த வினா பார்க்கலாம். பின்வருவனவற்றில் ராலே ஒளிச்சிதறலோடு தொடர்பு இல்லாத கூற்று எது? ராலே ஒளிச்சிதறல், அந்த ஒளிச்சிதறல் வகைகள் நிறைய இருக்குது. அதுல ஒண்ணுதான் ராலே ஒளிச்சிதறல். ஸோ அந்த அதனுடைய டெஃபினிஷன்ஸ் நமக்கு நாலு கூற்று கொடுத்துருக்காங்க. ஒன்று சரியான கூற்றா கூட கேட்கலாம், இந்த மாதிரி மாத்தியும் கேட்கலாம். சரியா? ஒன்று ரெண்டு சரியாகவும் இருக்கலாம். ஓகே, விடை பார்க்கலாமா? ஓர் ஒளிக்கதிர் சிதறல் அடையும் அளவானது அதன் அலை நீளம், அலை நீளம்னா லாம்டா சொன்னோம்ல, ஓகே லாம்டா, அலை நீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். எதிர்த்தகவுனா ஒன்று அதிகரிக்கும் பொழுது இன்னொன்று குறையும். சரியா? அதுதான் வந்து எதிர்த்தகவு. எப்படி சிதறல் அளவு அதிகரிக்கும் அலை நீளம் குறைந்தால் அப்படி பொருள். ஃபார்முலா எப்படி பார்த்தீங்கன்னா S is directly proportional to one by lambda power four, அதுதான் வந்து எதிர்த்தகவு. ஓகே, அடுத்தது பாருங்க. அதிக அலைநீளம் கொண்ட நிறமானது குறைந்த அலைநீளம் கொண்ட நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைகிறது. அதிக அலைநீளம் என்ன சொன்னோம்? ரெட்டு. குறைந்த அலைநீளம் வந்து வயலட், ஊதா. ஸோ இதுல எது வந்து சிதறல் அடைகிறது? இது எல்லாமே ராலே ஒளிச்சிதறல் பத்தி கொடுத்துருக்காங்க. இதுல ஒண்ணு மட்டும் தவறு, அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது பார்க்கலாம். சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிப்பதை விளக்குகிறது. வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கான காரணத்தை விளக்குகிறது. சரி, அப்ப விடை பார்த்துடலாமா? விடை என்ன பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதுதான் தவறானது. வேற எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதிக அலைநீளம் கிடையாது, குறைந்த அலைநீளம் கொண்டது தான் வந்து அதிகமாக சிதறல் அடையும். சரியா? அதனாலதான் முதல்லயே வந்து ப்ளூ கலர் வந்து சிதறல் அடைஞ்சிருது. ஸோ ரிமைனிங் இருக்கிற அந்த சிவப்பு நிறம், சிதறல் அடையாத சிவப்பு தான் வந்து மாலை நேரத்துல சித தெரியுது. அதனாலதான் வானம் வந்து லா சா ஈவினிங் டைம்ல சென் செவ்வானம் அந்த மாதிரி காட்சி அளிக்குது அப்படிங்கிறது தான் நம்ம ராலே ஒளிச்சிதறல் விளக்குறது. அடுத்து இன்னொரு காரணம் நம்ம எப்படி சொல்லலாம்னா, அதிக அலைநீளம் கொண்ட நிறம் கிடையாது, அதிக அலைநீளம் கொண்ட சிவப்பு அது வந்து சிதறல் அடையாது சீக்கிரம். அதனாலதான் அந்த டிராஃபிக் லைட்லலாம் வந்து சிவப்பு வண்ணங்களை வந்து பயன்படுத்துறாங்க. சாரி, அந்த ஹைவேஸ்லலாம் வந்து பயன்படுத்துவாங்க. இரவு நேரத்துலையும் டிராவல் பண்ணும்போது லைட்டெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் சிவப்பு நிறங்களை பயன்படுத்துவாங்க அப்படின்னு கொடுத்துருக்கிறது. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். உண்மை கரைசலுக்கு எடுத்துக்காட்டு. உண்மை கரைசல் அப்படின்னா ஒரு படித்தான கலவை. ஒரு படித்தான கலவைனா ரெண்டு அல்லது அதுக்கு அதிகமான பொருட்கள் அதுல கலந்துருக்கும். ஆனா நம்ம கரைசல் எது கரைப்பான் எது அப்படிங்கிறத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. எளிதா கண்ணூறு வழி கண் நம்ம நார்மல் கண்ணால வந்து நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. சரியா? அதுதான் உண்மை கரைசல். இப்போ ஒரு ட ஒரு டம்ளர்ல தண்ணி இருக்குது, அது கூட நீங்க வந்து கொஞ்சம் உப்பு போடுறீங்க அல்லது சர்க்கரை போட்டீங்கன்னா ஸ்டிர் பண்றீங்க, நல்லா கலத்தினோடனே நல்லா கரைஞ்சிரும். அங்க உப்பு எது தண்ணி எது சீ சர்க்கரை எது நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருந்தால் அது ஒரு படித்தான கலவை அப்படின்னு சொல்றோம். அதை தான் வந்து உண்மை கரைசல்னு சொல்றது. சரியாமா? ஓகே, அப்போ உண்மை கரைசலுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு கரைசல் தான்.
அப்போ பாலும் தண்ணியும் கலந்தா எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஆனா அங்க துகள்களினுடைய உருவ அளவு கொஞ்சம் பெருசா இருக்கும் உண்மை கரைசல் இருக்கக்கூடிய துகள்களின் அளவை விட. அதனால பால்ங்கிறது வந்து கூழ்ம கரைசலுக்கு தான் உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். உண்மை கரைசல், கூழ்ம கரைசல், தொங்கல், இந்த மூணு வகையா பிரிப்போம் துகள்களினுடைய உருவ அளவை பொறுத்து. அப்படி பார்க்கும்போது ரொம்ப குட்டியா இருக்கும், கண்ணுக்கே புலப்படாதுன்னா அது உண்மை உண்மை கரைசல். ஓரளவு மைக்ரோஸ்கோப் மூலமா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அது வந்து கூழ்ம கரைசல், பால் எடுத்துக்கலாம். அதுவே தொங்கல் அப்படின்னா சாதாரண நம்ம கண்ணாலே கட்புலன் ஆகும், நம்ம கண்ணுக்கே தெரியும். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில மணல் போட்டு கரைக்கிறீங்க, அப்போ வந்து கீழே மணல் துகள்கள் வந்து கீழே வந்து படிஞ்சிரும். அப்போ நம்ம கண்ணுக்கே தெரியுது எது கரைசல் எது கரைபொருள்ங்கிற. அதுதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா தொங்கல். ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாம். மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமான சிதறல். அதாவது வெண்மை மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு விளக்கக்கூடிய சிதறல். நம்ம இப்ப ராலே ஒளி சிதறல் பார்த்தோம் இல்லையா, அது தவிர மீதி ஒரு மூணு சிதறல் இருக்கு. மீ சிதறல், டிண்டால் ஒளி சிதறல், ராமன் ஒளி சிதறல். ஓகே, விடை பார்த்துடலாமாமா? விடை என்ன பார்த்தீங்கன்னா மீ சிதறல். சரியா? ஆஹ் வானம் சிவப்பு நிறமா, சாரி மாலை நேரங்கள்ல வானம் வந்து சூரியன் சிவப்பா காணப்படுறது, சூரியன் சிவப்பு நிறமா தாண்டறதுக்கு காரணம் வந்து ராலே ஒளி சிதறல். மேகம் வெண்மை நிறமா காணப்படுறதுக்கு வந்து மீ சிதறல். அப்புறம் வந்து கூழ்ம துகள்கள் ஒழுங்கற்ற இயக்கம், அங்கும் இங்குமான ஒழுங்கற்ற, இந்த மாதிரி சொல்றது வந்து டிண்டால் ஒளி சிதறல். டிண்டால் ஒளி சிதறலுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்ம இப்ப ஜன்னலை திறந்து வச்சிருக்கோம், சூரிய ஒளி நம்ம ரூம்குள்ள வருது. அப்போ நம்ம ரூம்குள்ள இருக்கக்கூடிய அந்த தூசி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் நகர்றது, அது நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த மாதிரி விளக்குறது தான் டிண்டால் ஒளிச்சிதறல். ஓகே, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம், ராமன் ஒளிச்சிதறல் கொஞ்சம் பெருசு. ஒளிக்கதிரானது தூய திரவங்கள் மற்றும் ஒளிபுகும் தன்மை கொண்ட திண்மங்களில் உள்ள துகள்களுடன் இடைவினை புரிவதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா ஒளிக்கதிரினுடைய அலை நீளம், அதிர்வெண் இதெல்லாம் மாறுபடும். இப்படி மாறுபட்டா அந்த நிகழ்வை என்ன சொல்றோம்? சரியா? தூய திரவங்கள் மற்றும் ஒளிபுகும் தன்மை கொண்ட திண்மங்கள். ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கூட ஒரு ரியாக்ட் பண்ணி என்ன செய்யுது, அலை நீளத்திலையும் அலை அதிர்வெண்ணையும் மாற்றத்தை ஏற்படுத்துது. அப்படி இருந்தா அந்த ஒளிச்சிதறல் தான் நம்ம ராமன் ஒளிச்சிதறல். சரியா? ஓகே, அடுத்த வினா போலாம். குவி லென்ஸ் அல்லது குழி லென்ஸில் படும் ஒளிக்கதிர் விலகல் அடையாமல் செல்ல வேண்டும் அப்படின்னா அது எங்கிருந்து செலுத்தப்பட வேண்டும்? குழி லென்ஸ் அல்லது குவி லென்ஸ்ல பட்டு ஒளிக்கதிரை நம்ம செலுத்துறோம். சரியா? லென்ஸ்ல லென்ஸ் தான் வந்து ஒளி விலகல் ஏற்படக்கூடியது. இங்க நமக்கு வந்து என்ன செய்யணும்னா விலகல் அடையாம அப்படியே ஸ்ட்ரைட்டா போகணும்னா எங்க செலுத்தணும்? வளைவு மையம், ஒளியியல் மையம், முதன்மை குவியம், வளைவு மையம்.
குழி லென்ஸ் அல்லது குவி லென்ஸ், எந்த லென்ஸ்? ரெண்டு வகையான லென்ஸுகளையுமே எங்கே இருந்து நம்ம செலுத்துனீங்கன்னா ஒளி அது வந்து விலகல் அடையாமல் ஸ்ட்ரைட்டாகவே போகும். ஏன்னா ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து, இப்போ காற்று ஊடகத்திலிருந்து லென்ஸுங்கிறது கண்ணாடி ஊடகத்துக்குள்ளே செலுத்துறீங்க, அப்போ அதனுடைய பாதை என்ன செய்யும்? திசை வேகம் மாறுபடும். ஆனால் ஒரு புள்ளியில் மட்டும் அப்படியே போகும் விலகல் அடையாமல். அது எந்த புள்ளி அப்படிங்கிறத நமக்கு வினா. அந்த வினாவை தான் இந்த மாதிரி மாற்றி கேட்டிருக்காங்க. சரியா? விடை பார்த்துடலாமா? விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளியியல் மையம். லென்ஸினுடைய ஒளியியல் மையத்தை நோக்கி செலுத்தப்பட்ட அந்த ஒளிக்கதிர் விலகல் அடையாமல் செல்லும். சரி, அடுத்த வினா பார்க்கலாம். அப்புறம் பாருங்க, பின் வருவனவற்றில் சரியான கூற்றை கண்டறி. ஃபர்ஸ்ட் ஒன்று, படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராலே வரிகள். படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட வரிகள் ராலே வரிகள். சரியானது மட்டும் நீங்க பாருங்க, தவறு எதுங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புதிய அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராமன் வரிகள். படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட வரிகள் நிறமாலை வரிகள் ஸ்டோக் வரிகள். படுகதிரின் அதிர்வெண்ணை விட அதிகமான அதிர்வெண்ணை கொண்ட வரிகள் பார்க் வரிகள். அப்ப இதுல எது வந்து நீங்க சரியான கூற்றுங்கிறத கண்டுபிடிக்க போறீங்க. பாருங்க, ஒன்று மற்றும் நாலு, ஒன்று மற்றும் மூணு, ஒன்று மற்றும் ரெண்டு, மூணு. சரியா? ஸோ இதில் எது வந்து நம்ம சரிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். கொஷினை ஒரு டைம் நல்லா ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். மேபி இந்த மாதிரியும் நமக்கு வினாக்கள் கேட்கலாம். நாலு கொஷினை ஒரே கொஷினாக கேட்டிருக்கிறோம். சரியா? படுகதிரின் அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராலே வரிகளா? புதிய அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் ராமன் வரிகள். பதிர் படுகதிரின் அதிர்வெண்ணை விட குறைவான அதிர்வெண் கொண்ட நிறமாலை வரிகள் ஸ்டோக் வரிகள். படுகதிரின் அதிர்வெண்ணை விட அதிகமான அதிர்வெண்ணை கொண்ட நிறமாலை வரிகள் பார்க் வரிகள். விடை என்னன்னு பார்த்துடலாமா? ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு சரி. நாலு வந்து என்னன்னா பார்க் வரி இல்லை, அது வந்து ஆன்டி ஸ்டோக் வரிகள். சரியா? அதிகமாக இருக்கிறதுனால ஆன்டி ஸ்டோக் வரிகள், அதிகமான அதிர்வெண் ஆ ஆ அப்படி வச்சுக்கோங்க. அப்போ விடை வந்து ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு சரி. அடுத்தது நம்ம லென்ஸுக்கு போயிடலாம். மையத்தில் தடித்தும் ஓரங்களில் மெலிந்தும் காணப்படும் லென்ஸுகள். மையத்தில் எப்படி இருக்கும்? தடிக்கும், ஓரத்தில் ரெண்டு பக்கம் விளிம்புகளில் மெலிஞ்சி ஒல்லியாக இருக்கும். இது நம்ம ஈஸியாக தெரியும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? ஆன்சர் பார்த்துடலாமா? ஆன்சர் என்னது அப்படின்னா தடிச்சிருக்கு, மையத்தில் குவிந்து இருக்கும். மையத்தில் குவிந்து காணப்படுறதுனால அது குவி லென்ஸ் அல்லது இருபுற குவி லென்ஸ். ரெண்டு பக்கமுமே தடித்திருக்கும். ஒரு புறம் மட்டும் குவிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு புற குவி லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்பிறை தளம் அப்படின்னா ஒரு பக்கமாக வளைஞ்சு மட்டும் இருக்கும். சரி, ஓகே, அடுத்த வினா பார்க்கலாமா? அடுத்த வினா பாருங்க. ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க. இதுல ஒளிக்கதிர் எங்க அனுப்பப்பட்டுள்ளது? ஒளிக்கதிர் வந்து எது எது ஒளிக்கதிர் எதன் வழியா செல்லுகிறது அப்படிங்கிறது வினா. ஒளியியல் மையத்தின் வழியாக செல்லுதா, அல்லது ஒளியியல் அச்சுக்கு இணையாக செல்கிறதா, அல்லது முதன்மை குவியத்தின் வழியாக செல்கிறதா, பொருள் சீக்கு அப்பால் இருக்குதா? கொஷினை படத்தை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேற்கண்ட வரைபடத்தில் ஒளிக்கதிர் எவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளது? அப்போ விடை பார்த்துடலாம். ஓ, இப்போ ஒரு ரே டயக்ராம் கொடுத்துருக்காங்கன்னா லென்ஸ், இது குவி லென்ஸுமா ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்காங்கல்ல ஒரு கோடு, அதுதான் வந்து நம்ம வந்து கற்பனையாக வரையப்பட்ட கோடு. மேலே ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. நமக்கு டெஸ்ட்டில் வந்து ரெண்டுமே ஒரே கலராகவும் இருக்கலாம். அப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ஏரோ போட்டிருக்காங்க. அதுதான் வந்து என்னது? ஒளிக்கதிர். சரி, இந்த ஒளிக்கதிர் என்ன செஞ்சிருக்காங்க? ஒளியியல் அந்த அந்த ஒளியியல் மையத்தின் வழியாக இல்லை, நம்ம ஒளியியல் அச்சு இருக்குது இல்லையா, அந்த கீழே ஸ்ட்ரைட் லைன், அதுக்கு இணையாக தான் நமக்கு வந்து செலுத்தியிருக்காங்க. சரி, அதனால தான் ஒளியியல் அச்சுக்கு இணையாக ஒளிக்கதிர் செல்லுதல். ஓகே, அடுத்த பாரு கொஸ்டின் பாருங்க. தூர பார்வை என்ற குறைபாட்டை சரி செய்ய பயன்படும் லென்ஸ்கள். தூர பார்வை அப்படின்னா அருகிலுள்ள பொருள் வந்து நமக்கு தெரியும், தெரியாது, தூரத்தில் உள்ளதான் தெரியும். அண்டு இதை வந்து ஹைப்பர் மெட்ரோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா, ஹைப்பர் மெட்ரோபியான்னு சொன்னாலும் தூர பார்வைனாலும் ஒண்ணுதான். சரி, இதை சரி செய்யறதுக்கு என்ன? ஆஹ் குவி லென்ஸு. சரியா, தூர பார்வைக்கு குவி லென்ஸ். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கிட்ட குழி தோண்டி தூர குவி அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ட குழி, அப்ப கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸு, தூர குவி அப்படின்னா தூர பார்வைக்கு குவி லென்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். கிட்ட குழி தோண்டி தூர குவி, கிட்ட பார்வை குழி லென்ஸ், தூர பார்வை குவி லென்ஸ். அப்புறம் பாருங்க, ஒரு மீட்டர் பவர் மைனஸ் ஒன் என்பது, one metre power minus one என்பது, அதாவது ஒன் பை ஒரு மீட்டர், ஒன்று பை மீட்டர். இது வேற ஒன்றும் இல்லைம்மா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லென்ஸினுடைய திறன் இருக்குது இல்லையா, அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டயாப்டர் அப்படிங்கிற அலகுல குறிப்பாங்க. அதுதான் ஒன் பை மீட்டர். அதுதான் லென்ஸினுடைய குவிய தூரத்தினுடைய தலையீழி தான் அதனுடைய திறன். லென்ஸின் குவிய தூரம் மீட்டருங்கிற அலகுல குறிக்கப்படுகிறது. அதன் தலையீழி டயா திறன் சொல்லுவோம், அதனுடைய அலகு டயாப்டர். ஓகே, அடுத்த வினா பார்க்கலாம். கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் கடினமான சவ்வு. மனித கண்ணு மனித கண்ணு கிட்டத்தட்ட வந்து நமக்கு ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டர் விட்டமுடையது, மிகவும் நுட்பமான உணர்வுமிகு க கருவி, ஒரு உறுப்பு. அப்புறம் இது வந்து ஒரு புகைப்பட கருவி போல செயல்படுகிறது. இந்த மாதிரி நிறைய நமக்கு கொடுத்துருக்காங்க பாயிண்ட்ஸு. அடுத்தது இதில் நிறைய பார்ட்ஸும் இருக்குது. இதில் நம்ம ஒரு சில பார்ட்ஸ் புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்களையும் பார்க்க போகிறோம். இது இதுவும் நம்ம அதில் மிஸ் ஆன கொஷின்ஸும் இதில் பார்க்குறோம். கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் கடினமான சவ்வு. விடை பார்த்துடலாமா? விடை என்னன்னா ஸ்க்ளீரா. சரியா, அப்ப ஸ்க்ளீராங்கிறது என்னது? ஒரு சவ்வு, நம்ம மனித கண்ணுல இருக்கக்கூடியது. இது வந்து ஒரு பாதுகாக்கக்கூடியது, உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிற ஒரு சவ்வு.
அடுத்தது கண் தான். ஐரிஸினுடைய மைய பகுதி, ஐரிஸின் மைய பகுதியாக செயல்படுவது எது? விழித்திரை, லென்ஸு, சிலியரி தசைகள், கண் பாவை. ஓகே, விடை பார்த்துடலாமா? விடை வேற ஒன்று யாரும் இல்லை, நம்ம கண் பாவை தான். கண் பாவைங்கிறது அந்த கண்ணினுடைய கருவிழிக்குள்ளே இருக்குது இல்லையா, அந்த பகுதியை தான் சொல்றது கண் பாவை. விழித்திரைங்கிறது நம்ம கண்ணினுடைய பொருளை பிம்பம் உருவாகக்கூடிய பகுதி. சரியா, அதுதான் விழித்திரைங்கிறது. லென்ஸுங்கிறது நமக்கு தெரியும் கருவிழி. சிலியரி தசைகள் நம்ம கண்ணை வந்து தா அந்த கண் பாவையை தாங்கி இருக்கக்கூடியது. அந்த சிலியரி தசைகள் தான் நம்ம வந்து தூரத்தில் இருக்க பா பொருளை பார்க்கறதுக்கும் கிட்ட இருக்கக்கூடிய பொருளையும் பார்க்கறதுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம லென்ஸை வந்து தாங்கிக்கிற மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறது. சரியா? ஓகே, அடுத்தது போகலாம். வெளி லென்ஸு தன்னுடைய குவிய தொலைவை மாற்றி அமைப்பதற்கு உதவும் உறுப்பு. குவிய தொலைவு தூரத்தில் இருக்க பொருளுக்கு ஏற்ற மாதிரி அதை குவி லென்ஸாகவும், பக்கத்தில் இருக்க பொருளுக்கு ஏற்ற மாதிரி குழி லென்ஸாகவும் அந்த குவிய தொலைவை மாற்றி ஏற்று அட்ஜஸ்ட் பண்ணுறது, அதுவாகவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம கண்ணு மட்டும். அது என்ன, அதுக்கு உதவக்கூடிய அந்த உறுப்புக்கு பேர் என்ன? என்ன அப்படின்னா சிலியரி தசைகள். ஓகே, அடுத்த வினா பார்க்கலாமா? தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு. தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவுனா நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய குறைந்தபட்ச ஒரு தொலைவு. இத்தனை டிஸ்டன்ஸ்குள்ள இருக்கிற பொருளை வந்து நம்ம கண்ணால சாதாரணமாகவே பார்க்க முடியும். குறைவு இல்லாத ஒரு மிஸ்டேக் இல்லாத ஒரு கண்ணால சாதாரணமாக பார்க்கக்கூடிய தொலைவு, அதாவது தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவுன்னு சொல்றது. விடை பார்த்துடலாம். விடை என்னன்னா இருபத்தைந்து சென்டிமீட்டர். அப்புறம் பாருங்க, வெளி லென்ஸிற்கும் விழித்திரைக்கும் இடையே உள்ள தொலைவு அதிகரிப்பதால் ஏற்படும் குறைபாடு. வெளி லென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையே உள்ள தொலைவு அதிகரிப்பதால் ஏற்படும் குறைபாடு. நாலு வகையான குறைபாடு இருக்குமா? மயோபியா, ஹைப்பர்மெட்ரோபியா, வெளி ஏற்பமைவு திரை குறைபாடு, இதை வந்து பிரஸ்பயோபியான்னு சொல்லுவாங்க. பார்வை சிதறல் குறைபாடு ஆஸ்டிமாக்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே, அப்ப விடை என்னன்னு பார்த்துடலாமா? வெளி லென்ஸிற்கும் விழித்திரைக்கும் இடையுள்ள தொலைவு அதிகரிப்பதால் ஏற்படும் குறைபாடு மயோபியா. இதை தான் கிட்ட பார்வைன்னு சொல்றது. சரியா? இதுக்கு என்னதுமா? குழி லென்ஸ். ஹைப்பர்மெட்ரோபியாங்கிறது வந்து தூர பார்வை, வெளி லென்ஸுக்கும் விழித்திரைக்கும் இடையுள்ள தொலைவு குறைவதால் அப்படின்றதான் ஹைப்பர்மெட்ரோபியாவுக்குள்ள அறிகுறி. அப்புறம் பாருங்க, உருளை லென்ஸுகள், அதாவது சிலிண்ட்ரிக்கல் லென்ஸ் இக்குறைபாட்டை சரி செய்ய உதவுகிறது. நம்ம நாலு குறைபாடு பார்த்தோம்ல, கிட்ட பார்வை தெரிஞ்சு படிச்சாச்சு, தூர பார்வை படிச்சாச்சு, அப்புறம் ரிமைனிங் இருக்கிற ரெண்டு உருளை சிலிண்ட்ரிக்கல் லென்சஸ். இது எதுக்கு அப்படின்னா பார்வை சிதறல் குறைபாடு. நம்ம வந்து அந்த ஆஸ்டிமாக்டிசம்னு சொன்னோம் இல்லையா, அந்த பார்வை சிதறல் குறைபாட்டுக்கு தான் அது. ஓகே, அப்ப வெளி ஏற்பமைவு திறன் குறைபாட்டுக்கு என்ன அப்படின்னா இரு குவிய கண்ணாடிகள். அதுல வந்து குழி லென்ஸும் இருக்கும், குவி லென்ஸும் இருக்கும். பொதுவாகவே வெளி ஏற்பமைவு திறன் குறைபாடு எப்போ வரும் அப்படின்னா வயதாகும் போது, வயது முதிர்வு குறைபாடுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களால வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, சிலியரி தசைகள் வந்து சோர்வடைஞ்சிரும், டயர்ட் ஆயிரும், பலவீனமாயிரும். அந்த மாதிரி இருக்கிற போது வரக்கூடியதுதான் வந்து வெளியேற்பமைவு திறன் குறைபாடு. அவங்களுக்கு ரெண்டு லென்ஸுமே வேணும், குழி லென்ஸும் வேணும், குவி லென்ஸும் வேணும். சரியா? அதனால இரு குவிய கண்ணாடிகள்.
அடுத்தது பாருங்க, நகரும் நுண்ணோக்கி இத்தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. நகரும் நுண்ணோக்கி விடை பார்த்தெல்லாம் வெர்னியர் தத்துவம். வெர்னியர் தத்துவம் இதனுடைய மீச்ச செலவு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லிமீட்டர். ஓகே, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பாருங்க, கலீலியோ தொலைநோக்கி, கெப்லர் தொலைநோக்கி, நிறமற்ற ஒளி விளக்கிகள் இதெல்லாமே என்ன அப்படின்னா தொலைநோக்கியினுடைய வகைகள். இதெல்லாம் என்ன கேட்டகரியில வருது? தொலைநோக்கிகளை ரெண்டு வகையா பிரிக்காங்க. சரியா? ஸோ அதுல ஒண்ணு வந்து ஒளி விலகல் தொலைநோக்கிகள், இன்னொன்று வந்து ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கிகள். உங்களுக்கே தெரியும், ஒளி விலகல் தொலைநோக்கிகள் அப்படின்னா விலகல் அடைகிறது லென்ஸ் பயன்படுத்தப்படும். ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கிகள் அப்படின்னா அங்க ஆடிகள் பயன்படுத்தப்படும். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ரெண்டு வகை தான் இருக்குது. ஸோ நம்ம கலீலியோ, கெப்லர், நிறமற்ற இதுலலாம் வந்து என்ன தொலைநோக்கி வகையில இது வரும், இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்கே என்ன பயன்படுத்துறாங்கிறது நீங்களே கெஸ் பண்ணிடுவீங்க. சரியா? அப்போ ஆன்சர் பார்த்துடலாம். என்ன அப்படின்னா ஒளி விலகல் தொலைநோக்கிகள். அப்போ இங்கெல்லாம் யார் பயன்படுத்துறாங்க? லென்ஸு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாமா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிரிகேரியன், நியூட்டன், கேஸ்கிரைன் இதெல்லாம் வந்து என்ன பயன்படுது? அதெல்லாம் நம்ம என்ன சொன்னோம்? ஒளி விலகல் தொலைநோக்கிகள். அப்போ ரிமைனிங் இருக்கிற அந்த கிரிகேரியன் தொலைநோக்கி, நியூட்டன் தொலைநோக்கி, கேஸ்கிரைன் தொலைநோக்கி இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கிகள். அப்போ ஒளி எதிரொலிப்பு தொலைநோக்கிகள்ல என்ன பயன்படுத்துறாங்கன்னா கோளக ஆடிகள். அப்புறம் பாருங்க, இருகுவிய லென்ஸுகள். இப்போ தான் நம்ம சொல்லிட்டோம் முன்னாடி, இருகுவிய லென்ஸுகள் பைஃபோக்கல் லென்சஸ் அப்படின்னு சொல்றோம்ல, இருகுவிய கண்ணாடிகள், இருகுவிய கண்ணாடின்னு சொன்னோம். அது எதுக்கு பயன்படுது அப்படின்னா வயது முதிர்வு தூர பார்வை. அதாவது வயது முதிர்வு தூர பார்வை அப்படிங்கிறது தான் நம்ம என்ன சொல்றோம்னா விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு. அந்த விழி ஏற்பமை திறன் குறைபாடு இன்னொரு பேர் தான் வந்து வயது முதிர்வு தூரப்பார்வை. அதை சரி செய்யறது தான் இரு குவிய லென்ஸுகள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இருபத்தைந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணி ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு அடுத்த லெசன்ஸ், அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கண்டினியூஸாக T N P S C TET எக்ஸாம்ஸ்க்கான videos upload கண்டினியூஸாக போடுவோம். நீங்கள் உங்களோட சப்போர்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக எனக்கும் வந்து அதிகமாக படிக்க ஒரு கொஷின்ஸ் போடுறதுக்கு ஒரு ஒன் எதுவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம புக் பேக் கொஷின்ஸை பார்க்கலாம்.